ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன் varahi அம்மா உனக்கு ஒரு செய்தியினை கொண்டு வர உத்தரவிடப் போகின்றேன். நான் சொல்கின்ற இவரின் இல்லத்திற்கு நீ செல்லக்கூடாது. மீறி சென்றாயானால் நடக்கப் போகின்ற விஷயத்திற்கு உன் varahi அம்மா நான் பொறுப்பு கிடையாது. எதனால் அம்மா இன்று நமக்கு இப்படி ஒரு விஷயத்தை சொல்கிறார் என்ற எண்ணம் உனக்குள் வரலாம். நான் சொல்வதில் இருக்கின்ற ஆழமான காரணத்தை நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக நினைத்தாலும் இந்த விஷயத்தை செய்துவிட மாட்டாய். அப்படி என்ன நடந்தது உன்னுடைய வாழ்க்கையில்? எதற்காக இவர்கள் இல்லத்திற்குள் செல்லக்கூடாது? இவர்கள் எதற்காக உன்னிடத்தில் இப்படி நடந்து கொண்டார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் அன்பு குழந்தையே, உன் varahi அம்மா ஒருபொழுதும் மற்றவர்களை ஒதுக்கி வைக்க உன்னிடத்தில் சொன்னது கிடையாது. யாரும் உன் வாழ்க்கையில் அதை செய்தார்கள் இதை செய்தார்கள் என்று பெரிதாக சொன்னது கிடையாது. யாரெல்லாம் உனக்குள் எதிர்மறை எண்ணங்களை விளைக்க நினைக்கின்றார்களோ அவர்களை பற்றி மட்டும்தான் உன் வராகியானவள் நான் பேசியிருக்கின்றேன். ஆனால் இன்று உன்னை ஒருவரினுடைய இல்லத்திற்கு செல்லாதே என்று நான் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக என் குழந்தை அதை என்னவென்று நீ கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த விஷயம் என்னவென்று உன் வராகியானவள் எனக்கு மட்டுமே தெரிந்திருக்கின்றது. அதனால் இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயத்தை நீ என்னவென்று தெரிந்து கொண்டாயானால் மட்டும்தான் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளும் என்னவென்று உனக்கு புரிய வரும். உன்னை தேடி வந்து நான் உன் வாழ்க்கையில் கொடுத்திருக்கின்ற நன்மைகளும் என்னவென்று உனக்கு புரிய வரும். என் குழந்தையே, ஒட்டுமொத்தமாக இந்த வாழ்க்கை நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி வந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் நடக்கின்றதோ அதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய தருணமும் உனக்கு வந்துவிட்டது. எத்தனையோ மாற்றங்களையும் திருப்பங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக கொடுத்திருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, அதனால் இந்த மனிதர்களினுடைய மனதும் நீ நினைத்தது போலத்தான் இருக்கின்றது என்று நம்பி விடாதே. என் குழந்தை, இவர்களுக்கு மாற்றங்கள் வந்து பல நாட்கள் ஆகிற்று. இவர்கள் நினைத்தது போல் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் எதுவும் நடக்கவில்லை. ஆனால் இவர்களோ தங்களுக்குள் பல மாற்றங்களை கொண்டு வர தொடங்கிவிட்டார்கள். ஏனென்றால் ஒவ்வொருவருக்கும் அடுத்தவர்கள் வாழ்க்கையை கட்டுப்படுத்ததான் ஆசையை தவிர தன் வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்பதனை பற்றி எல்லாம் சிந்திப்பதற்கு நேரமில்லை. இவர்கள் எத்தனையோ விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையில் உன் மீது திணிக்க முயற்சி செய்கிறார்கள். ஆனால் எதுவும் நடக்கவில்லை என்றதும் எப்பொழுது உன்னை விட்டு விலகி நிற்க முயற்சி செய்கிறார்கள். என்னவெல்லாம் திட்டங்கள் தீட்டியும் அந்த திட்டங்களை செயல்படுத்த முடியவில்லை என்பதுதான் இப்பொழுது அவர்களுக்கு மிகுதியான வேதனையாக இருக்கின்றது.
என்னவாக இருக்கும் என்று என் குழந்தை யோசித்துக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக உன் வராகியானவள் அதை சொல்வதற்காகத்தானே நான் வந்திருக்கின்றேன். எல்லோரையும் நம்பி நீ ஏமாந்தது எல்லாம் போதும். இனி உன் வாழ்க்கையில், இந்த வாழ்க்கையில் பெரிதாக யாரையும் நம்பி நீ ஏமாந்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஏதாவது ஒரு வகையில் உனக்குள் ஏதாவது ஒரு மாற்றங்களை கொண்டு வந்து கொடுத்திருக்கிறது. இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கென நான் கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் என்னென்ன உண்மைகள் இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சற்றென்று ஒருவரின் மீது பழி போடும் எண்ணம் உன் வராகியானவள் எனக்கு இல்லை. நான் என்ன நடக்கிறதோ அதைத்தான் உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கின்ற சில உண்மைகளை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றே உன் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்க நினைப்பவர்களை நீ யார் என்று புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோரையும் நல்லவர்கள் என்று நீ வெள்ளந்தியாக நம்பிக்கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய இந்த வெள்ளந்தியான மனதை தான் அவர்களுக்கு சாதகமாக அவர்கள் பயன்படுத்தி கொள்ள நினைக்கின்றார்கள். வேண்டுமென்று உனக்கு கஷ்டங்களை கொடுக்க முயற்சி செய்கிறார்கள். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடந்தாலும், எந்த விஷயங்கள் உன்னை தேடி வந்தாலும் அதிலிருந்து உனக்கான மனமகிழ்ச்சியை தேட நீ முயற்சி செய்கின்ற பொழுதெல்லாம் அந்த முயற்சியை இவர்கள்தான் தட்டிவிட்டு கொண்டிருக்கின்றார்கள். உனக்கு எந்த நன்மையும் நடந்துவிடக் கூடாது என்பதில் இவர்கள் அத்தனை கவனமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படியானால் என் குழந்தையே, நீ நிச்சயமாக இதனை உடனடியாக செய்ய வேண்டும். உனக்கான நேரம் வந்துவிட்டதல்லவா? யாரை யாரை தேடியும் எதை தேடியும் நீ போக வேண்டிய அவசியம் இல்லை. இனி உன்னை தேடி அத்தனை விஷயங்களும் வரும் என்பதனை புரிந்து கொள். இனி வருகின்ற காலம் உனக்கு பொற்காலமாக இருக்கும் பொழுது என் குழந்தை, எதற்கும் நீ எதை கண்டு வேதனைப்பட்டும் மயங்கி நிற்கவோ கூடாது என்பதனை புரிந்து கொள். இவர்களை தேடி செல்வதனால் உனக்கு என்ன கிடைக்கின்றது? இவர்களிடத்தில் ஆறுதல் கிடைக்கின்றதா? அது ஒரு பொழுதும் உனக்கு கிடைத்ததில்லையே. எத்தனை கஷ்டங்களை உனக்கு கொடுத்தவர்கள் அல்லவா? ஆனாலும் இவர்களை விட்டு ஆள் வேறு யாரும் இல்லை என்கின்ற எண்ணத்தில் அவர்களின் இல்லத்திற்கு நீ சென்று கொண்டிருக்கின்றாய். அப்படியானால் அவர்களோ உன்னுடைய எண்ணங்கள் எதுவும் சரியில்லை எனும்படி மீண்டும் மீண்டும் உனக்கு துன்பங்களை கொடுக்கத்தான் நினைக்கின்றார்கள். என் குழந்தையே, யாரோடு உனக்கு நட்பு இருக்கின்றதோ அவர்கள் மட்டும்தான் உன்னை ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ள நினைக்கிறார்கள். மற்றபடி அந்த நேரத்தில் இருக்கின்ற எல்லோருமே உன் மீது வஞ்சக எண்ணத்தில்தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர் எதற்காக இங்கே வருகின்றார்? இங்கு என்ன வேலை? யார் எங்கே இவர்களை வரவேற்றார்கள்? நாம் என்ன வெற்றிலை பாக்கு வைத்து என் இல்லத்திற்கு வா என்று அழைத்தோமா? எந்நேரமும் இங்கு வந்து இருந்து கொண்டிருக்கின்றார்களே என்று சொல்லி உன்னை பார்த்தார்கள் சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் உன் varahi அம்மா நான் கேட்டுக்கொண்டேன். இதை கேட்ட பிறகும் நான் இதனை ஏற்றுக்கொள்வேனா? இப்படி ஒரு வார்த்தைகளை நான் கேட்ட பிறகும் உன்னுடைய வாழ்க்கையில் இதுவெல்லாம் நடக்க வேண்டும் என்று நான் நினைப்பேனா? நல்லதொரு மாற்றங்களையும் நல்லதொரு திருப்பங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க நினைக்கின்ற பொழுது இந்த மனிதர்களுடைய தேவையில்லாத சிந்தனைகளும் தேவையில்லாத எண்ணங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் பல கஷ்டங்களை கொடுக்க நினைக்கிறது அல்லவா? என் அன்பு குழந்தையே, எல்லா நேரத்திலும் நீ எதிர்பார்த்த நன்மைகள் உன்னை தேடி வருகிறது என்பதனை ஒருபோதும் நீ நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது. என்ன நடக்கின்றது உன் வாழ்க்கையில், உன்னால் என்ன முடியும் என்பதனை உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ நடந்து கொள்ள வேண்டும். இவர்களிடத்தில் உதவியை கேட்டு விடுவாயோ என்று தான் அவர்களுக்கு பயம். எங்கே ஒரு கஷ்டம் என்று ஒன்று வந்தால் இவர்கள் முன்னால் போய் நின்று விடுவாயோ என்று அவர்கள் நினைக்கிறார்கள். எந்த விஷயமாக இருந்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற சில உண்மைகளை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். அம்மா சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அப்படியானால் நீ இன்னமும் இந்த வாழ்க்கையை பற்றி சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்று அர்த்தம். இந்த மனிதர்களை பற்றி உனக்குள் இன்னமும் சரியான விஷயம் வரவில்லை என்று அர்த்தம். இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு உன்னோடு இருந்து நான் நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ உணர வேண்டும். ஏனென்றால் எல்லாமும் நமக்கு எதுவாக இருக்கிறது என்பதனை நீ உணர வேண்டாமா? எல்லோரையும் நல்லவர்கள் என்று சொல்லிக்கொண்டே இருக்கின்றாய். சில நேரங்களில் உன் அம்மா எனக்கே உனக்கு உன் மீது கோபம் வந்து விடுகின்றது. அவர்கள் உன்னை பற்றி என்ன பேசுகிறார்கள் என்று தெரியாமல் அவர்களோடு தான் நீ நட்பை வைத்துக் கொண்டிருக்கின்றாய். யாராவது உன்னிடத்தில் வந்து இவர்கள் இப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால் கூட என்னவோ உன்னை அவர்களிடத்திலிருந்து பிரிப்பதற்காக இவர்கள் சொல்கிறார்கள் என்று நினைக்கின்றாய். அவர்கள் சொல்வதை நம்பு என்று நான் சொல்லவில்லை. ஆனால் ஒருவர் இப்படி சொல்கிறார் என்றால் அதில் இருக்கின்ற உண்மையான காரணம் என்ன, இவர்கள் இதை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன என்பதற்காகவாவது நீ சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் அல்லவா? அவர்களின் நிலைமையை என்னவென்று நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கான ஒரு துன்பத்தை ஒருவர் கொடுக்க நினைக்கிறார் என்றால் சர்வ நிச்சயமாக அது என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் சற்றென்று நீ உணர்ந்து அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். உன்னை தேடி வருகின்ற எல்லா மாற்றங்களுக்கும் நிச்சயமாக ஏதாவது ஒரு வகையில் உனக்கான நன்மைகள் உன்னை தேடி வரும். அப்பேற்பட்ட நன்மைகளை என்றும் நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்து கொண்டிருக்க வேண்டும். உன்னை நான் முழுவதுமாக நம்பி உனக்கான நல்ல நேரத்தை இந்த வாழ்க்கையில் உருவாக்கி கொடுக்கும் பொழுது உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை என் குழந்தை நீ சரியாக கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு நீ எதை செய்தாலும் அதில் உனக்கான சந்தோஷத்தை நான் நிறைவாக கொடுப்பேன்.
என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கஷ்டத்தில் நீ இருக்கும் போதெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்கவில்லையே என்று வருத்தப்பட்டாய் அல்லவா? இது போன்ற மனிதர்களோடு சேர்க்க வைத்து கொண்டால் எங்கிருந்து உனக்கு நல்லது நடக்கும்? இது போன்ற மனிதர்களோடு பழக்கம் இருந்தால் உன் வாழ்க்கை நன்மைகள் எங்கிருந்து நடக்கும்? இவர்கள் மட்டுமல்ல, அவர்களின் குடும்பத்தில் இருக்கின்ற ஒட்டுமொத்த மனிதர்களுமே நல்லவர்கள் என்னும் பொழுது, என் குழந்தை, இதை நீ உன் வாழ்க்கையில் கொண்டு வந்தது எத்தனை பெரிய தவறு. இவர்களின் பழக்கத்தை இத்தோடு நிறுத்திவிடு. என் குழந்தை, இல்லை என்றால் இவர்கள் உன்னை பற்றி மற்றவர்களோடு தேவையில்லாத விஷயங்களை பேசி எதையாவது ஒன்றை சொல்லி உன் மனதை காயப்படும்படி எதையாவது நடத்திவிட்ட பிறகு உன்னை அங்கு வரவிடாமல் தடுத்து நிறுத்துவார்கள். அப்படி ஒரு வாய்ப்பை அவர்களுக்கு கொடுக்காமல் நீயாகவே அதனை நிறுத்திவிடு. என் அன்பு குழந்தையே, இப்பொழுது நீ என்ன கேட்கிறாய் என்று எனக்கு புரிகின்றது. அம்மா, யாருடைய இல்லத்திற்கு நான் செல்வதை நீ சொல்கிறாய் என்று தானே கேட்கின்றாய். அம்மா சொல்வது யாருடைய இல்லத்திற்குமே பொதுவாக நீ அதிகப்படியான நேரத்தை செலவிடுவதற்காக செல்லாதே. ஏனென்றால் அவர்களுக்கென்று ஒரு சுதந்திரம் அங்கு இருக்கின்றது. நீ அங்கு செல்லும் பொழுது அந்த சுதந்திரம் அவர்களுக்கு பறிக்கப்படுவதாக உணர்வார்கள். இப்பொழுது அவர்கள் பிடித்த ஒரு உணவை சாப்பிட நினைக்கிறார்கள் என்று வைத்துக்கொள். நீ போனால் உனக்கும் கொடுக்க வேண்டும். அதை அவர்களுக்கு தர்ம சங்கடமாக இருக்கும். அதனால் இது போன்ற சூழ்நிலைகளை எல்லாம் அவர்களுக்கு உருவாக்கி கொடுத்து விடாதே. நான் உணவுக்காக செல்லவில்லை, உனக்கு உதாரணத்திற்காகத்தான் சொல்கின்றேன் என்று நம்பு. இது மட்டுமல்ல, நீ செய்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றிலும் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் செய். அதுதான் உனக்கான நல்லது. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.